பொடிட்டாங்களா ம் இப்படி தாண்டி தென் اكو என்ன போட்டு வருதேدக்குறாங்க என்ன அத நான் வந்துட்டல இனிமே நான் எல்லாமே பாத்துக்கறேன் நீ போய் ஒரு நல்ல தவானே கட்டோ போ ஏன் சொன்னா செய் போ ஹே இது ஜோசफون ம் ஜோசफ अदर かな

இல்லனா மட்டும் நீ அப்படியே டெய்லி ஸ்கூல் போய் கிழிச்சற மாதிரி தான் இங்க பாரு இந்த கதையெல்லாம் உங்க ஆத்தாவோட நிறுத்திக்கோ மெதுவா வந்து கதவு தந்துடுறா ஆமா அதே போ பூட்டாங்க டேய் அது லூசுடா அது அப்படி தான் பூட்டும் நீ வா லூசா சரி போவோம் அருமையான போண்டா ரெடி நீங்க என்ன இங்கே என்னம்மா எப்படி இல்ல அம்மா நாங்க பக்கத்துல ராசனா கடைக்கு போறோம் என்ன விஷயம் சும்மா தான்மா பக்கத்துல தான போய்டும் கமலா நீ உள்ள போ அம்மா இது என்னமா இருக்கு பக்கத்துல தான இந்த போய்டும் கமலா அப்பா கேட்டா நான் என்ன சொல்லுவேன் நீ உள்ள போ நீ வெளிய போ 10 நிமிஷம்ல வந்துருவோம்னு சொல்லுங்க வாடி கமலா நில்லு கமலா Carmo.

நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு உதவி செய்ய போறீங்க என்னது நான் உங்க ரெண்டு பேருக்கும் என்ன செஞ்சனோ அதையே நீங்க ரெண்டு பேரும் எனக்கு திருப்பி செய்ய போறீங்க புரியல நான் ஒரு பையனை காதலிக்கிறேன் அவனை வீடு பூந்து தூக்கி என் கூட சேர்த்து வைக்கணும் லவ் பண்றியா நீயா ஆமா எனக்காக நீங்க இந்த உதவி பண்ணணும் ஏன் இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குடி உங்களால் உதவி செய்ய முடியுமா முடியாதா முடியும்னா சொல்லுங்க நான் என் கதையை சொல்கிறேன் ஏங்க எங்களுக்கு எடுத்திருக்கீங்க என்ன பண்ணு சொல்லுங்க பண்ணிடலாம் நீங்கள் முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் நான் என் கதையை சொல்லி தான் இருப்பேன் ஏன்னா எனக்கு வர வழி இல்லை தேங்க்ஸ் என் ஆள் பேரு கல்கி கல்கியா என்னடி சொல்ற ஆமா டேய் இவன் நமக்காக ரிஸ்க் எடுக்கலடா அவளுக்காக தான் ரிஸ்க் எடுத்திருக்கா அவளால கண்டிப்பா இத தனியா செய்யவே முடியாது ஹே கரெக்ட் தான் யாருக்காக எடுத்தானா நம்மள சேர்த்து வச்சிருக்காங்க எங்களுக்கு எந்த ரிஸ்க் இல்லாம இது முடிஞ்ச அப்புறம் ஊரு விட்டு போயிடலான்னு உறுதியா சொன்னீங்கனா நாங்க ரெடி உங்க ரெண்டு பேருக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கறேன் அவனை தூக்குன அடுத்த நிமிஷம் நீங்க இருந்து கிளம்பிடலாம் அது சரி நீ முதல்ல கதையை சொல்லு